நம்முடைய தேவன் பெருக்கத்தின் தேவன். உங்களுடைய ஆரோக்கியத்தை பெருக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். உங்களுடைய ஆசீர்வாதத்தை பெருக்க அவர் விரும்புகிறார். உங்களுடைய ஆயுசு நாட்களை கூட்ட அவர் விரும்புகிறார். உங்களுடைய ஆவிக்குரிய வளர்ச்சியை வளர்க்க அவர் விரும்புகிறார். ஏன் தெரியுமா? கிறிஸ்துவை நம் மூலமாக தான் இந்த உலகத்திற்கு அவர் வெளிப்படுத்த முடியும். எனக்கு அறுபது வயசு ஆயிட்டே, இதுல எப்படி என் ஆயுசு நாள் கூடும்? கூட ஒரு ஐம்பது வருஷம் உங்களை கிறிஸ்துவை உங்கள் மூலமாக வெளிப்படுத்த அவர் காத்து கொண்டிருக்கிறார். ஆசிர்வதிக்க விரும்புகிறார். எதுக்கு தெரியுமா? அந்த ஆசிர்வாதம் அவருடைய ராஜ்யத்திற்காக பயன்பட, தேவையுள்ள மக்களுக்கு அது சென்றடைய நம்மை ஆசிர்வதிக்க அவர் என்ன செய்கிறார்? விரும்புகிறார். ஆனா நம்முடைய கவனம் உலகமா இருக்கக்கூடாது. யாரா இருக்கணும்? மேலானவைகளாக, அவருடைய ராஜ்யத்துக்கு உரியவைகளாக. இது கோணலும் மாறுபாடுமான சந்ததிதான். இதற்கு மத்தியில் சுடர் விடுகின்ற பிரகாசமாக, ஒரு வெளிச்சமாக, கிறிஸ்துவை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பாத்திரமாக நம்மை உருவாக்குவதற்கு அவர் நமக்குள்ள என்ன செய்கிறாரா? இருந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய மிஷனே அதுதான். நம்மளை அவர் அனுப்பி இருக்கிற கோலே அதுதான், இதுதான். கிறிஸ்துவை நாம் வெளிப்படுத்த வேண்டும். நான் ஊழியம் செஞ்சாதான் வெளிப்படுத்தணும்னு இல்லை. எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்க என்ன செய்யணும்? வெளிப்படுத்தணும். நான் பரலோகத்துல போய் தான் உயிர் தெழுந்த வாழ்வை அனுபவிக்கிறேன்னு இல்ல. எந்த இடத்துல இருக்கிறீங்களோ உங்களால உயிர் தெழுந்த வாழ்வை என்ன செய்ய முடியும்? அனுபவிக்க முடியும், வெளிப்படுத்த முடியும். அதற்காக ஆவியானவர் நமக்குள் இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.